எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே சுவையான ரொம்ப டேஸ்டியான பருப்பு பொடி எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். டக்குன்னு ஈஸியா பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பொடி இருந்தது அப்படின்னா நமக்கு சாம்பார் ரசம் கூட தேவையில்லை. அவசரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்கோம், எப்படி பண்ண போறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பாண்லி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து காரத்துக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5-6 கிட்ட மிளகா வத்தலும் எடுத்திருக்கேன், மிளகும் எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு, அதாவது 2 கப் அளவுக்கு, ஒரு 400 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். எந்த கப்பால் 2 கப்பு வந்து துவரம் பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் எடுத்துக்கலாம். பருப்பு பொடியில் ஒரு சில பேர் வந்து பொட்டுக்கடலை சேர்க்க மாட்டா. பொட்டுக்கடலை சேர்த்து பண்ணும்போது உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து இந்த பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். இது வந்து எண்ணெய் விடாமல் ட்ரையாக தான் வறுத்துக்கணும். பொறுமையாக ஸ்லோவில் வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக தான் நம்ம வறுக்கணும். இதோட சேர்த்து இந்த 2 ஸ்பூன் மிளகையும் இதில் சேர்த்துடலாம். மிளகு வந்து தனியாக வறுக்கும்போது வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இது எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக நம்ம வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வந்து இதை வறுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதன் கூடவே மேலேயே வந்து இந்த மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பும் மிளகும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுத்து. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து இது வறுபட்டுருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரணும். இதன் மேலேயே இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாயை நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வறுபட்டுடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பருப்பு வறுக்கும் போது ஆரம்பத்திலே கூட சேர்த்து வறுக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், அப்படியே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இதோட சேர்த்து நம்ம இதையும் வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு, மிளகு, இந்த மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வறுபட்டு எடுத்து இது வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதே சமயத்துல தீஞ்சு போய் கலர் மாறாம இருக்கணும். இதை வந்து ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்தது இந்த பொட்டுக்கடலையும் வந்து நம்ம லேசா சூடு பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் கரகரப்பா இருந்தா நல்லா இருக்கும். இது வந்து செவக்க வறுக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கிட்ட இப்படி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு பொட்டுக்கடலையை வந்து கொஞ்சம் லேசாக சூடு பண்ணியாச்சு. இதையும் வந்து ஒரு தட்டுக்கு மாத்திடலாம். அடுத்தது பெருங்காயத்துக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு டிராப் எண்ணெய் விட்டு பொரிச்சிக்கலாம்.
கொஞ்சமாக பெருங்காயம் மட்டும் பொரிக்கிற போது இந்த மாதிரி ஒரு 2-3 சொட்டு எண்ணெயை விட்டு கட்டி பெருங்காயம் போட்டுட்டா தான் இதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4-5 துண்டுகள் கொஞ்சம் வாசனைக்கு தேவைக்கேற்ப கிட்டத்தட்ட ஒரு 5-6க்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வெள்ளையாக பொரிச்சிக்கலாம். இதோட வந்து சேர்த்து நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு வந்து இந்த பொரிச்ச பெருங்காயம், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும், மிளகாய் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த வறுத்து வச்சிருக்கிற பருப்பும் மிளகையும் சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது கொஞ்சம் வந்து வெள்ளையாக பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு பெரட்டி பெரட்டி விட்டுக்கணும். இப்போ பெருங்காயம் வந்து வெள்ளையாக பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து சூடு ஆறணும். இதை வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மிளகாய் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடலாம். இந்த உப்பு கூட நம்ம வந்து லேசாக வந்து ஒரு தடவை பெரட்டி எடுத்துக்கலாம். இதோட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு பெரட்டிட்டு கூட நல்லா இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுருக்கேன். லேசாக இந்த வெறும் கடாயில் நம்ம இப்படி பெரட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணும்போது அதோட ஈரத்தன்மை இல்லாமல் பொடி வந்து நல்லா இருக்கும், ரொம்ப கச்ச கச்சன்னு ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த பாண்டியில் உள்ள சூட்லேயே நம்ம இந்த உப்பை வந்து பெரட்டிட்டோம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இந்த பெருங்காயத்தையும் இதோட சேர்த்துடலாம். உப்பு போட்டிருக்கேன், பெருங்காயத்தை போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் மிளகாய். இதை ஃபஸ்ட்டு வந்து ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பையும் சேர்த்து அரைச்சிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பருப்பு பொடிக்கு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டோம். அது வந்து அரைச்சிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை பொடி தான் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை வாங்கி நல்லா அலம்பி வாஷ் பண்ணிட்டு ஒரு துணியில போட்டு ஃபேன் காற்றுல செத்த நாள் இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஈரமெல்லாம் நல்லா இழுத்துனுடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலகலன்னு ஆகிடும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை பொடி தான் பண்ண போகிறோம். இது வெயில் எல்லாம் காய வைக்க வேண்டாம், பச்சை கருவேப்பிலை தான். இப்போ அடுப்பில் வந்து இந்த பக்கம் ஒரு பாண்லி வச்சுருக்கேன். கொஞ்சம் அகலமான பாண்லியில் எண்ணெயே விடாமல் நம்ம வந்து இது வந்து நல்லா பவுடர் ஆகிற அளவுக்கு அப்படி நொறுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ ஈரமாக வத வதன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கரகரன்னு ஒரு மாதிரி ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் இது வந்து சிம்மிலேயே என்னன்னா ஒரு 15 நிமிஷம் கிட்ட இது தாராளமாக 15-20 நிமிஷம் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பெரட்டி பெரட்டி இப்படி பண்ணி பண்ணி விடும்போது அது வந்து நல்லா ஆகிடும். இந்த பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம பருப்பெல்லாம் இதுக்கு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடி வந்து பருப்பு பொடியும் நமக்கு உடம்புக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், இதுவும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் கருவேப்பிலை பொடி உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இந்த பக்கம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம பெருங்காயத்தை பொரிச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் எடுத்துட்டா தான் பொடிக்கெலாம் வந்து நல்லா இருக்கும். பவுடர் பெருங்காயத்தை வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்க முடியாது. அதனால இதை வந்து நல்லா வெள்ளையாக பொரிச்சிக்கலாம். இப்போ பெருங்காயத்தை வந்து நம்ம நல்லா பொரிச்சாச்சு. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். திரும்பவும் நம்ம எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், இதுவே போதும். இதில் இருக்கிற அந்த எண்ணெய் பசையே போதும். ரொம்ப ஜாஸ்தி எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக ஒரு மாதிரி பிசுக்கு வாசனை வந்துடும் பொடியில். ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரத்துக்கு நான் வந்து ஒரு 5-6 மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு அடுத்தது இதில் வந்து ஒரு 1 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதில் வந்து பாதி அளவுக்கு 1/2 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வேற என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா 1 ஸ்பூன் மிளகு வச்சிருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகமும் வச்சிருக்கேன். இப்போ இந்த மிளகையும் வந்து இந்த பருப்போட சேர்த்துடலாம். மிளகை தனியாக வறுத்தோம் அப்படின்னா வெடிக்கும், அதனால இதோட சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த பக்கம் கருவேப்பிலையும் நம்ம வந்து அப்பப்போ வந்து ஒரு பக்கம் பருப்பை வறுத்துட்டே இருக்கும்போதே இந்த பக்கம் என்ன பண்ணணும்னா நம்ம கருவேப்பிலையை இப்படி பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து கருவேப்பிலை வந்து ரெடி ஆகிடும். ஒரே பக்கமாக இல்லாத இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடணும். இப்போ இந்த உளுத்தம் பருப்பையும் வந்து நம்ம இது மாதிரியே சேர்த்துக்கலாம். ஜீரகம் மட்டும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த பருப்போட சூட்டில் வந்து போட்டு பெரட்டிட்டா போதும். ரொம்ப வந்து ஜீரகத்தை வந்து கருப்பாகிற மாதிரி வறுத்துக்க வேண்டாம். இப்போ இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நாம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஜீரகத்தையும் இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிட்ட நம்ம இந்த சூட்லேயே பெரட்டினா போதும். இப்போ நமக்கு பருப்பெல்லாம் வந்து நல்லா வறுபட்டு எடுத்து மிளகாயும் பெருங்காயும் நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் வந்து ஓரளவுக்கு நமக்கு ரெடி ஆகிடுது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கிட்ட இருந்தால் போதும். இப்படி இப்படி நொறுக்கணும் அப்படின்னா ஒரு சவுண்ட் வரும், அந்த மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் சுடும் பார்த்து நம்ம வந்து இதை வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து இதையும் லேசாக வறுத்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வறுப்பட்டதுக்கப்புறம் மிளகாய், பெருங்காயம், உப்பு, இந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து கருவேப்பிலையோடு நம்ம வந்து கருவேப்பிலை பொடிக்க அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா கலகலன்னு நமக்கு உங்களுக்கு சத்தம் கேட்கும் போதே தெரியும். இந்த மாதிரி கலகலன்னு நல்லா வந்து பொரிஞ்செடுத்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா இப்படி பாருங்க, இந்த மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ இதையும் ஆற வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பருப்பு, பெருங்காயம், இந்த மிளகாய், இது மிளகு, இதெல்லாம் வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து கோட்ஸாக ஓட்டிடுவோம். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஆற வச்சுட்டு அதோட சேர்த்து நம்ம கருவேப்பிலை பொடிக்கு அதையும் அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து கீழே இறக்கிக்கலாம். ரெண்டு பொடியுமே நம்ம வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். கருவேப்பிலை பொடிக்கும் நம்ம வந்து இந்த கடாயில் வந்து நம்ம லாஸ்ட்ல இந்த மாதிரி உப்பை வந்து கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஜாரில் வந்து கருவேப்பிலை பொடிக்கு இந்த உப்பை வந்து போட்டுக்கலாம். பருப்பு பொடியை அரைச்சாச்சு. பருப்பு பொடி வந்து அரைச்சாச்சு. அடுத்தது கருவேப்பிலை பொடிக்கு இதுக்கும் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து தேவைக்கேற்ப பார்த்துன்னு போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் ஓட்டிட்டு அது மேலே கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை பொடியும் வந்து பண்ணியாச்சு, பருப்பு பொடியும் பண்ணியாச்சு. ரொம்பவே அருமையான கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி ரெண்டுமே எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். ரொம்பவே கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடியுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பொடி இருந்தது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சூடான சாதத்தில் விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு பொடி இல்லை கருவேப்பிலை பொடி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு பொடி சாதம் சாப்பிட்ற போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நிறைய முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்கிறவா வந்து, அதுக்கப்புறம் வந்து ஹீமோகுளோபின் பிரச்சனைகள் இருக்கிறவா இந்த மாதிரி கருவேப்பிலை பொடியை வந்து டெய்லியே நம்ம வந்து சாதத்துல சேர்த்து சாப்பிடலாம். இதை வந்து இட்லி மிளகா அப்படி தொட்டுப்போம் இல்லையா தோசைக்கு, அதுக்கு கூட இந்த கருவேப்பிலை பொடியை போட்டு கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு குழச்சி சாப்பிடும்போது ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். தோசை இட்லிக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துலையும் போட்டுன்னு சாப்பிடலாம். ரொம்பவே அருமையான ஒரு ஆரோக்கியமான ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி ரெண்டுமே எப்படி பண்றது அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த மாதிரி மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.